என்னய்யா மாப்பிள காலையிலே பேப்பர் பார்த்துட்டு இருக்க?
வா மாப்பிள்ள உட்காரு.
என்ன செய்தி பேப்பர்ல?
நம்ம ஊரை பற்றி ஒரு முக்கியமான நியூஸ் போட்டிருக்காங்க மாப்பிள்ள.
என்னது நம்மூரை பத்தியா மாப்பிள? ஏதோ படி கேட்போம்.
ஆமாம் மாப்பிள்ள.
என்ன போட்டிருக்கு அப்படி?
வடார்காடு மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற சட்டவிரோதமான செயல்களை செய்து வந்த அத்திமலை முத்துப்பாண்டியை பிடிக்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் டிஎஸ்பி சங்கரலிங்கம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
அப்படியா மாப்பிள?
ஆமாம் மாப்பிள்ள.
சரி, யார் எப்படி போனா நமக்கு என்ன இருக்கு? எங்க காட்டு பார்ப்போம்.
இந்தா மாப்பிள்ள.
அனைவரும் டீ போடுங்கண்ணே.
சக்தி வேலை போட்ட போடல மாரப்பன் மிரண்டு போயிருக்கான்.
மாரப்பனையும் விடக்கூடாது.
கூடிய சீக்கிரத்துல அவனையும் போடணுமாமா.
முத்துப்பாண்டிய குடும்பத்தை பற்றி இப்போதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நாளைக்கு நம்ம அடிக்க போற கொள்ளையில நமக்கு தேவைப்பட்ட காசெல்லாம் சேர்த்துக்கணும்.
மாப்பிள்ள
வாங்க மாமா, என்ன இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கீங்க?
எல்லாம் உங்களை பார்க்க தானே. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்பா.
சத்தியவேலை நீங்கள் போட்ட போடல மாரப்பனும் அவன் ஆட்களும் அப்படியே நடுங்கி போயிருக்கிறாங்க.
ஆ
அத்திமலை முத்துப்பாண்டி என்ற பேரை கேட்டால ஊருக்குள்ள ஒரே பரபரப்பாக இருக்கு.
ஆ ஏய், அதான் அத்திமலை ஐயனா இருக்கு, ஒரு கடா ஓட்டுங்கடா. இன்னையில இருந்து நமக்கு வெற்றி தான்டா.
அண்ணே, பட்டணத்துல இருந்து புதுசா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருக்கானே.
ஆ
இனிமே தானே நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா போங்க மாமா. அடிக்கடி காட்டுக்கு கூட்டு வராத, இவன் தம்பி தான் தெரிஞ்சிட போகுது. கிளம்புங்க,
சரிங்க மாப்பிள்ள,
சரிண்ணே, வரேண்ணே.
நீங்கள் பார்த்துருங்க மாப்பிள்ள.
பார்த்து பார்த்து பத்திரமா இருங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க. மாமா,
சொல்லுங்க மாப்பிள்ள.
போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்கானு, இனிமே ரொம்ப கண்ணுங்க அர்த்தமா இருக்கணும், ஒரு இடத்துல இருக்க கூடாது. சொல்றது புரியுதா?
சரி மாப்பிள்ள.
கிளம்புங்க.
என்னை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் டிஎஸ்பி சங்கர்லிங்கம். நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். உங்களெல்லாம் ஏன் நான் தனியா வர சொல்லி சந்திக்கிறேன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. முத்துப்பாண்டிக்கும் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு தீராத வழக்கு இருக்கு. I want your cooperation. Athimalai division control area
Sir, நான் தான் சார்.
மிஸ்டர் மோகன், முத்துப்பாண்டியால பாதிக்கப்பட்டவங்களோட டீடைல்ஸ் எனக்கு இமீடியட்டா வேணும். ரைட்?
Okay sir.
அந்த துரோகியை உயிரோடவோ புணமாகவோ பிடிச்சே ஆகணும்.
ஏய், வானாபுரத்து வேலை தானே நீ?
ஆமாங்கய்யா, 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 ஆமாங்கய்யா.
ஆ, மாட்டியா தானே நீ? எல்லாத்தையும் காயிட்டு, ஏய் எல்லாத்தையும் காயிட்டுங்கடா.
எல்லாத்தையும் எடுத்துங்கய்யா, என்ன விட்டுருங்கய்யா, வண்டியை மட்டும் விட்டுருங்கய்யா, நான் ஓடி போயிடுறேன்.
நாளை அடிக்க போற கொள்ளையில பெரிய ஆளா பார்த்து அடிக்கணும்.
வேட்டவாளம் பண்ணையார் வீட்டுல ஏகப்பட்ட காசும் பணமும் இருக்காண்டா. நாளைக்கு ராத்திரி அங்க அடிச்சிருவோம்டா.
முத்துப்பாண்டி மாட்டு வியாபாரம் இருந்த பணத்தை அடிச்சு புடின்னு போயிட்டானடா.
அப்படியாடா? எப்படா மாப்ள?
நேத்து ஊருக்குள்ள வரப்ப அடிச்சிட்டு இருக்கானுங்கடா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது தாயே. கைரேக பார்க்கணும் தாயே.
எவ்வளோங்கய்யா பாக்குறதுக்கு?
குடுக்கறத குடு தாயி. அம்மாவுக்கு லட்சுமி கலா தாண்டவம் ஆடுது, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. இந்த கை ராசிக்கு ஐயாவுக்கு நல்ல நேரம் நெருங்கிடுச்சு. அரசு இருந்தா கொஞ்சம் போடு தாயி.
ஆ,
ஏன் சாமி?
சொல்லுங்க.
இந்த வீட்டுல யாரும் இல்லையா சாமி?
அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதியா.
இந்தாயா அரிசி.
போடு தாயே.
ம்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.